வணக்கம் friends, welcome to my channel. நாம் அனைவருமே அன்றாடம் உழைப்பதற்கு காரணம் பணம் ஈட்டுவதற்கு தான். சில சமயம் நாம் என்னதான் உழைத்தாலும் அதிக பணவரவு ஏற்படுவது கிடையாது. நம் உழைப்பிற்கேற்ற பணவரவு வருவதும் அதை சேமிப்பதற்கும் நாம் அன்றாடம் விளக்கேற்றும் போது அதில் ஒரு சிறு துண்டு கிராம்பை போட்டு ஏற்றினோம் என்றால் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் கிராம்பை முழுதாக நாம் போடுவதற்கு பதில் அதை பொடி செய்து நாம் ஏற்றும் விளக்கில் அதில் ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு சிறிதளவு நாம் போட்டு ஏற்றலாம். கிராம்பிற்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இயற்கையிலே அதிகமாக உள்ளது. மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருட்களில் கிராம்பை முக்கியமாக நம் முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். நாம் விளக்கு நல்லெண்ணெயில் ஏற்றினாலும் சரி, நெய்யில் ஏற்றினாலும் சரி, ஒரு முழு கிராம்பை நாம் அதனுடன் போட்டும் ஏற்றலாம். அதற்கு நமக்கு சௌகரியம் ஏற்படாவிட்டால் நாம் கிராம்பை பொடி பண்ணி வைத்துக்கொண்டு சிறிதளவு பொடிகளை அந்த விளக்கேற்றும் போது போட்டோம் என்றாலும் நிரந்தரமாக மகாலட்சுமி கடாட்சம் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. இதை நாம் அனுபவத்தில் நன்கு உணரலாம். நாம் தினசரியே விளக்கேற்றும் போது இதை பின்பற்றுவதால் அந்த கிராம்பின் வாசனை நேடி வீட்டிற்குள் முழுவதும் பரவி விடுவதும், மேலும் அங்கு நிரந்தரமாக மகாலட்சுமி கடாட்சம் நம் வீட்டில் இருக்கும். அதனால் நமக்கு சம்பாதித்த பணம் தங்குவதற்கும் மேலும் தடையின்றி பணம் நாம் சம்பாதிப்பதற்கும் இது ஒரு உறுதுணையாக இருக்கும். நிரந்தரமாக மகாலட்சுமி கடாட்சம் பெறுவதற்கு நாம் கிராம்பை போட்டு விளக்கேற்றினோம் என்றால் கண்டிப்பாக அது நமக்கு நேர்மறை ஆற்றலை பெற்றுத்தரும். இதை அனைவரும் செய்து நாம் நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.